Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா goodbadugly படத்தோட ஒரு செம்மையான அப்டேட் கிடச்சிருக்குது. ஸோ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் அப்படின்றது தெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா goodbadugly படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் போயிட்டு இருக்குது. இந்த ஷூட்டில் வந்து ஸோ இந்த ஷூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கலந்துட்டு இருக்காங்க. பிரசன்னா, சுனில், நடராஜன் அண்ட் வந்து நம்ம அர்ஜுன் தாஸ் இவங்களாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே தகவல் வந்துருச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட் இது. இந்த படத்தில் வந்து பிரபு அண்ட் யோகி பாபு இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்து இந்த நியூஸ் வந்து செம்ம வேரில் ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து நீ என்ன பண்ணுறாரு அப்படின்னு தெரியல, இவ்வளோ பட்டாளத்தை பார்த்தீங்கன்னா உள்ளே இறக்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் படத்தோட கண்டென்ட் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ ஸ்பெயினில் நடக்க போகிற ரெண்டு மாதம் ஷூட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான போர்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் கிடச்சிருக்கு கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா comedy artist Yogi Babu and நம்ம பிரபு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம பிரபு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அசல் படத்தில் வந்து நம்ம ஏகே கூட பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை வந்து அவர் தான் ப்ரொடியூஸும் பண்ணார். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கான அந்த காம்பினேஷன் அப்படின்றது வெறித்தனமாக இருந்துச்சு. இப்போ வந்து யோகி பாபு ஜாயின் பண்ணியிருக்காரு. யோகி பாபு பார்த்தீங்கன்னா I think லாஸ்ட்டாக வந்து நம்ம விஸ்வாசம் படத்தில் நடிச்சார் அப்படின்னு மாத்திரம் நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஆர்டிஸ்ட் தான், அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான அந்த போர்ஷன்ஸ் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம் மாதிரி ஒரு அப்டேட் போயிட்டு இருக்கு கைஸ். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.